வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் அசோக் செல்வன், சாந்தனு பாக்யராஜ் இணைந்து நடித்து வெளியாகிருக்கும் படம் ப்ளு ஸ்டார். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அரக்கோணம் போன்ற சிறுநகரத்தில் இரண்டு மட்டைப்பந்தாட்ட குழுக்கள், அவர்களுக்குள் நடக்கும் போட்டி பொறாமைகள், ஒரு கட்டத்தில் இரு அணிகளுக்கும் பொதுவான ஒரு எதிரி வரும்போது இவர்களுக்குள் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவற்றை மையப்படுத்திய கதை தான் இந்த ப்ளு ஸ்டார். அதை அப்படியே விட்டிருந்தால் முழுக்க முழுக்க விளையாட்டு மற்றும் அதற்குள் இருக்கும் சிக்கல்கள் என்று போயிருக்கும். ஆனால் இரண்டு மட்டைப்பந்தாட்ட குழுக்களில் ஒன்று ஊர், மற்றொன்று சேரி என்றதும் மொத்த பார்வையும் மாறியது. நாயகனாக நடித்திருக்கும் அசோக் செல்வன் மீசை இல்லா தோட்டத்தில் வராரு. ஒவ்வொரு காட்சியிலும் மிகுந்த உற்சாகத்துடன் நடிச்சிருக்காரு. காதல், மோதல் என எல்லாவற்றிலும் முந்தைய படங்களை காட்டிலும் தேர்ச்சி பெற்றிருக்காரு. நிஜத்தில் மனைவியாகிவிட்ட கீர்த்தி பாண்டியன் இந்த படத்தில் அசோக் செல்வனின் காதலி. பாடல்களுக்கு மட்டும் பயன்படும் நாயகியாக இல்லாமல் முக்கியமான பாத்திரம் அவருக்கு, அதில் பொறுப்பாக நடிச்சிருக்காரு. அசோக் செல்வனின் எதிரணி தலைவராக இருக்கும் சாந்தனும் மிக பொருத்தம். உயர்ந்தோன் என்கிற எண்ணத்தில் அவர் செய்யும் செயல்கள் அந்த எண்ணம் ஒன்றுமில்லாதது என்பதை உணர்ந்ததும் ஏற்படும் மாற்றங்களை சரியாக வெளிப்படுத்தியிருக்காரு. பிருத்வி, லிஸ்ஸி, ஆண்டனி குமரவேல், பக்ஸ் ஆகியோர் பாத்திரங்களும் நடிப்பும் நன்று. ஒளிப்பதிவாளர் தமிழ் ஏ அழகன் கதாபாத்திரங்கள் மட்டுமின்றி கதைக்களமும் முக்கியம் என்பதை உணர்ந்து காட்சிகளை வடிவமைச்சிருக்காரு. கோவிந்த் வசந்தாவின் இசையில் பாடல்கள் கேட்கலாம். பின்னணி இசை காட்சிகளுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. 1990களில் நடக்கும் கதை என்பதால் கலை இயக்குனர் ஜெயரகுவுக்கு வேலைப்பளு அதிகம். ஆனாலும் அந்த காலகட்டத்துக்கு அழைத்துச் செல்வதில் வெற்றி பெற்றிருக்காரு. தமிழ் பிரபாவின் எழுத்தும் எஸ் ஜெயக்குமாரின் இயக்கமும் பின்னி பிணைந்து பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கு. எல்லோருக்கும் தெரிந்த மட்டைப்பந்து விளையாட்டை கதைக்களமாக கொண்டு எல்லோரும் அறியாத சனாதனத்தை தோலுரித்து பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் எனும் வேறுபாடுகளை களைந்து ஒருங்கிணைய வேண்டும் என்கிற மிக மிக அழுத்தமான ஆழமான கருத்தை பேசியிருக்கு படம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.